இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 1, 2, 10, மேலும் 25 முதல் 30 முடிய. அக்காலத்தில் இயேசு கலிலேயாவில் நடமாடி வந்தார். யூதர்கள் அவரை கொல்ல வழி தேடிக் கொண்டிருந்ததால் அவர் யூதேயாவில் நடமாட விரும்பவில்லை. யூதர்களின் கூடார விழா அண்மையில் நிகழவிருந்தது. தம் சகோதரர்கள் திருவிழாவிற்கு போன பின் இயேசுவும் சென்றார். ஆனால் அவர் வெளிப்படையாக அன்றி மறைவாகச் சென்றார். எருசலேம் நகரத்தவர் சிலர், இவரைத்தானே கொல்ல தேடுகிறீர்கள்? இதோ இங்கே இவர் வெளிப்படையாய் பேசிக் கொண்டிருக்கிறாரே, யாரும் இவரிடம் எதுவும் சொல்லவில்லையே. ஒருவேளை இவரே மெசியா என்று தலைவர்கள் உண்மையாகவே உணர்ந்து கொண்டார்களோ? ஆனால் மெசியா எங்கிருந்து வருவார் என்பது யாருக்கும் தெரியாமல் அல்லவா இருக்கும். இவர் எங்கிருந்து வருகிறார் என்பது நமக்கு தெரியுமே என்று பேசிக்கொண்டனர். ஆகவே கோவிலில் கற்பித்து கொண்டிருந்த போது இயேசு உரத்த குரலில், நான் யார், நான் எங்கிருந்து வந்தேன் என்பவை உங்களுக்கு தெரியும். ஆயினும் நானாக வரவில்லை, என்னை அனுப்பியவர் உண்மையானவர். அவரை உங்களுக்கு தெரியாது, எனக்கு அவரை தெரியும். நான் அவரிடமிருந்து வருகிறேன், என்னை அனுப்பியவரும் அவரே என்றார். இதை கேட்டு அவர்கள் இயேசுவை பிடிக்க முயன்றார்கள். எனினும் அவருடைய நேரம் இன்னும் வராததால் யாரும் அவரை தொடவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், இயேசுவை பிடிக்க முயன்றார்கள், எனினும் அவருடைய நேரம் இன்னும் வரவில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தையினுடைய திருவுளத்தின்படி அனைத்தையும் செய்யக்கூடியவர். இதே போல எனக்கு நேரம் வரவில்லை என்று கானாவூர் திருமணத்திலே அன்னை மரியாளிடத்திலே சொல்லுவார், எனது நேரம் இன்னும் வரவில்லை. இதோ அவரை கைது செய்வதற்கான நேரம் இன்னும் வரவில்லை.
இந்த நாளிலே நாம் நேரத்தை குறித்து சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் நமக்கு நல்ல நாளை கொடுக்கிறார், வாழ்நாள்களை கொடுத்திருக்கிறார். அதற்காய் நன்றி சொல்லுவோம். கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய எல்லா நாட்களும், கடவுள் படைத்திருக்கக்கூடிய எல்லா நேரமும் நமக்கு நல்ல நேரம்தான். கடவுள் நல்லதாய் கொடுத்ததை நாம் நம்முடைய அறியாமையில் அதை கெட்ட நேரமாக ஒருவேளை நாம் மாற்றி இருக்கலாம். ஆனால் இங்கே கெட்ட நேரம் என்பதே எதுவும் இல்லை. எல்லா நாட்களும் ஆண்டவரால் ஆசிர்வதிக்கப்பட்டு கொடுக்கப்படக்கூடிய நாட்கள் தான். எல்லா நேரமும் நமக்கு நல்ல நேரம்தான். எனவே நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று பார்த்து நாம் எதையும் செய்ய தேவையில்லை. அதே வேளையிலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் நேரத்தை எப்படியாய் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்? ஆண்டவர் இயேசு இரவெல்லாம் ஜெபம் செய்தார் என்று விவிலியத்திலே பார்க்கிறோம். இரவிலே ஜெபம் செய்கிறார், பகலிலே அவர் மக்களோடு மக்களாயிருந்து மக்களுக்கு பணி செய்கிறார். அப்படி என்றால் அவர் கடவுளின் அந்த நேரத்தை மிகச் சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். நாம் என்ன சொல்லுகிறோம்? எனக்கு பல வேலை இருக்கிறது, எனவே எனக்கு ஜெபிப்பதற்கு நேரம் இல்லை. எனக்கு பல வேலைகள் இருக்கின்றன, எனவே எனக்கு நல்லது செய்வதற்கு, உதவி செய்வதற்கு, மற்றவர்களை கவனிப்பதற்கு நேரமில்லை என்று சொல்லுகிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசுவை பாருங்கள், அவர் எண்ணற்ற மக்களை சந்தித்தார், அவர்களுக்கு பணிவிடை புரிந்தார், அவர்களை குணப்படுத்தினார், அவர்களிடத்திலே வளமையோடு போதித்தார். ஆனாலும் அவர் ஜெபிக்க தவறவில்லை. அதற்கான நேரத்தை அவர் வைத்திருந்தார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் திட்டமிட்டு நம்முடைய நேரத்தை பயன்படுத்துவோம். அப்படியாய் நாம் பயன்படுத்துகிற பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வெற்றி பெற முடியும். இன்னுமாக கடவுள் நமக்கு அறிவை, ஞானத்தை கொடுத்திருக்கிறார். அதை பயன்படுத்தி இன்னும் நாம் நம்முடைய காரியங்களிலே மிகச்சிறந்த வெற்றியை பெற முடியும். கடவுள் இந்த உலகை 6 நாட்களில் உண்டாக்கினார் என்றும் 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார் என்றும் நாம் தொடக்க நூலிலே பார்க்கிறோம். நாம் உழைக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், ஓய்வும் எடுக்க வேண்டும். இதோ நாம் யூபிலி ஆண்டிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். எதிர்நோக்கின் திருப்பயணிகளாய் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். விண்ணகத்தை நோக்கி இந்த பயணத்திலே நாம் ஓய்வும் எடுக்க வேண்டும். அதுவும் தேவையான ஒன்றாய் இருக்கிறது. ஓய்வுக்கு நேரம் இருக்கிறதா? பல நேரங்களிலே நாம் ஓய்வுக்கு நேரம் கொடுக்காததினால் அது நோயாக மாறுகிறது. பின்பு நம்மால் உழைக்கவே இயலாத நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம். எனவே நம்முடைய நேரத்தை நாம் சரியாக பயன்படுத்துவோம். அதே வேளையில் ஆண்டவர் படைத்த எல்லா நாளும் எல்லா நேரமும் நல்ல நேரம்தான் என்பதை உணர்ந்து கொள்வோம். கடவுள் நமக்கு இந்த அழகான வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். இந்த வாழ்க்கை அழகானது, ஆசிர்வதிக்கப்பட்டது, ஆனால் குறுகியது. எனவே இந்த நாட்களிலே நம்மால் முடிந்த அளவிற்கு நன்மை செய்வோம். நம்மால் முடிந்த அளவிற்கு ஆண்டவருடைய வார்த்தையை வாழ்ந்து காட்டுவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல நீர் படைத்த நாட்களை, நேரத்தை நாங்கள் அர்த்தமுள்ள விதத்திலே பயன்படுத்தும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இன்னும் சிறப்பாக இதோ இந்த நாளில் விபத்துகளினால், நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. நீரே அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. ஆண்டவரே, கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். இதோ இந்த நாளிலே எங்கள் மத்தியில் வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் நீரே கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக.
அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு தேர்வை எழுதுவோம். தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாகவும் நீர் ஆசீர்வதியும். நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் உம்முடைய திருவுளத்தின்படி எங்களுக்கு கைகூடும்படியாய் செய்வீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் எத்தனையோ திருமணமான தம்பதியினர் குழந்தை செல்வத்திற்காய் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இந்த பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்கள் விரும்பும்படியான ஒரு குழந்தை செல்வத்தை கொடுப்பீராக. இன்னும் திருமணத்திற்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு விரைவில் நல்ல வரன் அமையும்படியாய் ஆசிர்வதியும். படித்த படிப்பிற்கேற்ற வேலை இல்லையே, இதோ எங்களுக்கு ஊதியம் பத்தவில்லையே என்று சொல்லி காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இவர்களின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.